சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். ஹே அன்பு குழந்தையே, நாளை நீ உன்னுடைய குலதெய்வத்தை வணங்க செல்வதாக இருந்தால் நிச்சயமாக நீ செல்ல வேண்டாம். உன் குலதெய்வம் இதை உன்னிடத்தில் சொல்லச் சொல்லி இருக்கின்றது. அவர்களை தேடி நீ வர வேண்டாம் என்று. என்ன காரணமாக இருக்குமோ, ஏது காரணமாக இருக்குமோ என்று யோசிக்கும் உன்னை உன் சாயப்பா அதற்கான காரணத்தை உனக்கு என்னவென்று சொல்லிவிட நினைக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே ஏதாவது ஒரு விஷயம் உனக்குள் இருந்து உன்னுடைய மனநிலைக்கு மிகுந்த வேதனையை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம், எப்பொழுதுமே மனவேதனையோடு இருக்கின்ற உனக்கு இப்பொழுது மிகுந்த மன திருப்பத்தை கொடுக்க உன் சாயப்பா நான் வந்துவிட்டேன். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற விஷயங்களை நீ என்னவென்று சற்று கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளில் உனக்கு வேண்டிய பல உண்மைகளை சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன் முன்னால் நான் நிற்கின்ற இந்த நேரத்தை நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு வேண்டிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. எந்த இடத்திலும் தடுமாறி விடாமல், எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை பற்றிய உன்னுடைய சிந்தனைகளை தடமாற விட்டு விடாமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக என்னவென்று பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் வரை உனக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாயோ அதையெல்லாம் எப்பொழுதும் என் குழந்தை நீ சரியானதாக மாற்றிவிட வேண்டும். இனி எப்பொழுதும் நீ எதற்கும் இங்கே எதையும் விட்டுவிடாதபடிக்கே உனக்கான உண்மைகளை நீ உறுதியாக பெற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் அப்பா சொல்வது போல உன் குலதெய்வத்தை காண நீ செல்ல வேண்டாம் என்று நான் சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. நிச்சயமாக எல்லா சூழ்நிலைகளையும் உணர்ந்து உனக்கு நான் என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பதனை தெரிந்து எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு வேண்டிய விஷயங்களுக்கு நீ கட்டுப்பட்டு எப்பொழுதுமே சரியான மாற்றத்தை நீ உணர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய சாயப்பா நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்கின்றாய். அப்படி இருக்கும்பொழுது உன் குலதெய்வம் ஒரு விஷயத்தை சொல்கிறது என்றால் அதை நீ தவிர்த்து விட முடியுமா? உன் குலதெய்வத்தின் வார்த்தைகளைத்தான் நீ கேட்காமல் செல்ல முடியுமா? ஏற்கனவே குலதெய்வத்தை தேடிச் செல்ல நேரமில்லாமல் இருக்கின்ற உன்னை இனி வரவேண்டாம் என்று உன் குலதெய்வம் சொல்லவில்லை. நாளைய தினம் நீ வரவேண்டாம் என்று தான் உன் குலதெய்வம் சொல்கின்றது. அதற்கு முக்கியமான காரணம் இதெல்லாம் அந்த இடத்தில் அவர்கள் இருக்க மாட்டார்களா? அப்படியானால் அவர்கள் வேறு எங்கே செல்ல போகிறார்கள்? உன்னை வரவேண்டாம் என்று முன்கூட்டியே உனக்கு சொல்லிவிட சொல்லி இருக்கின்றார்கள்.
ஒவ்வொரு நாளும் நாம் வணங்குகின்ற நம் குலதெய்வம் நமக்கு எல்லா சூழ்நிலையிலும் உறுதுணையாக இருந்து நமக்கு மிகப்பெரிய உதவியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் எப்பொழுதுமே உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதை நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ உனக்கான நன்மைகளை பெற வேண்டிய நேரம் அல்லவா? உன் குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்க வேண்டிய நேரத்தில் அவர்கள் தன்னை காண வர வேண்டும் என்று சொல்கின்ற இந்த நிலையை உருவாக்கியது யார் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஒருவேளை நீ ஏதாவது தவறு செய்து விட்டாயா, ஒருவேளை நீ ஏதாவது ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கை நினைத்து வேதனைப்பட்டு விட்டாயோ என்று எண்ணி கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ கவனத்தில் கொண்டு உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ கவனமாக தெரிந்து கொண்டு எப்பொழுதும் போல உனக்கான நன்மைகளை நீ என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. வாழ்க்கையில் பல கஷ்டங்களை கொடுக்காமல் பல சோதனைகளையும் துன்பங்களையும் கொடுக்கலாம். ஆனால் நிச்சயமாக அதற்கான ஒரு விடிவு காலத்தை கொடுக்கும் அல்லவா? அந்த விடிவு காலம் எங்கே என்று தான் என் குழந்தைக்கு இந்த சாயப்பா சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னுடைய குலதெய்வமானது அங்கே சொல்லி இருக்கின்ற ஒரு முக்கியமான வார்த்தை என்ன தெரியுமா? நான் இருப்பது என்னுடைய குலத்தில் இருக்கின்ற என் குழந்தைகளுக்காக. அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் நான் அதனை எவ்வளவு சாதாரணமாக விட்டுவிட மாட்டேன் என்று என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அந்த இடத்தில் நான் இன்று உனக்கான ஒரு விஷயத்தை செய்ய நினைக்கும் பொழுது அதையெல்லாம் என் குழந்தைக்கு காரணத்தை கொண்டும் நீ விட்டுவிட்டாமல் இருக்க வேண்டும் என்று தான் நான் யோசனை செய்கின்றேன். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை உணர வேண்டும். எப்பொழுதும் உனக்கு வேண்டிய நன்மைகளை நம்பிக்கைகள் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக பெற்றுக் கொடுக்க வேண்டும். என்னவாகுமோ என்று எண்ணி கலங்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றிலும் இனி உனக்கான மாற்றத்தை நீ சரியாக உணரத் தொடங்கிவிட்டால் அது போதுமல்லவா? இனி என்னவாலானும் உன் அப்பாவினுடைய அன்பினால் உனக்கு எதிர்வரக்கூடிய நிலைகள் அத்தனையும் என்னவென்று உனக்கு முன்கூட்டியே புரிந்துவிடும் அல்லவா? அப்படித்தான் இன்று இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தரப்போகிறது என்பதனை நீ சரியாகவும் கவனமாகவும் தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இதுவரையிலும் நீ பட்டதற்கெல்லாம் சேர்த்து வைத்த ஒரு பலனை தான் உன் குலதெய்வம் உனக்கு கொடுக்கப் போயிருக்கின்றது. அதாவது உன் குலதெய்வம் போயிருக்கின்ற இடம் என்ன தெரியுமா? உன்னுடைய துரோகத்தின் இல்லம். உன்னுடைய துரோகத்தின் இல்லத்திற்கு சென்று அங்கு அவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்டச் செல்கின்றிருக்கின்றார்கள். அதாவது இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனையை தீர்த்து கொடுக்க உன் குலதெய்வம் சென்றிருக்கின்றது. அப்படியானால் அவர்கள் அங்கு இல்லை, நான் உன் பிரச்சனைகளை தீர்க்கத்தான் செல்கின்றேன், அதனால் என்னை காண வர வேண்டாம் என்று அவர்கள் சொல்கின்றார்களே தவிர நீ இருந்த இடத்திலிருந்து அவர்களை நிச்சயமாக நினைக்கலாம். எப்பொழுதுமே இது போன்ற இந்த சூழ்நிலைகள் ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் வரும் என்பதனை நீ நன்றாக உணர்ந்திருக்கிறாய் அல்லவா? என்றாவது ஒரு நாள் நம் கஷ்டங்கள் எல்லாம் தீரும் என்பது நீ எண்ணிய எண்ணங்களுக்கு நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது நீ நன்கு அறிந்த உண்மைதானே. அப்படி இருக்கும்பொழுது அதை ஒருபோதும் உன்னிடத்தில் இருந்து நான் தவிர்த்து விட மாட்டேன். உனக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தில் சரியான விஷயங்களை எல்லாம் நான் என்றுமே உனக்கு சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். தடுமாறிவிட வேண்டிய விஷயங்களை நீ கவனமாக தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று சரியான புரிதலுக்குள் கொண்டு வந்து தெரிந்து கொண்டால் அது போதும். இனி நடப்பது ஒவ்வொன்றையும் நீ நல்லபடியாக தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று உறுதியாக உணர்ந்து கொள்வாய். உன்னை சுற்றி நான் வரும்பொழுது உனக்கு நான் என்னவெல்லாம் கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் நாம் எப்பொழுதுமே உனக்கு உறுதியாகவே தந்துவிடவேன் என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். எல்லா சூழ்நிலைகளும் நமக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கை இதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்ற கணிப்பு இருக்கின்றதோ அதையெல்லாம் எந்த நொடியிலும் உனக்கு சரியாக கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். உன்னோடு எந்த நிலையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வருவதாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கு மிகப்பெரிய அளவிலான நன்மைகளை கொடுக்க வேண்டியதுதான் இந்த வாழ்க்கையில் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக உன்னுடைய குலதெய்வம் உன்னை எந்த நிலையிலும் கைவிட்டு விட மாட்டார். அவர்கள் என்றாவது ஒரு நாள் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அந்த முற்றுப்புள்ளி இதை உறுதியாக வைத்துவிட வேண்டும். இல்லாத பட்சத்தில் அரையும் குறையுமாக அந்த பிரச்சனை அங்கும் இங்குமாக இழுத்து கொண்டிருக்கும் அல்லவா? இதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து இந்த சூழ்நிலைகள் நமக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் நிச்சயமாக இனி நடக்கின்ற மாற்றங்களை நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து புரிந்து நடந்து கொள்வாய். உனக்காக நான் இருப்பதும் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் உனக்காக நான் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பதும் நீ என்னவென்று உணர்ந்து அதற்கு ஏற்றது போல மகிழ்ச்சியை நீ இந்த வாழ்க்கையில் பெற்றிட வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எதிர் வருகின்ற நேரங்கள் இது நாள் வரையிலும் உனக்கு சொல்லிக் கொடுத்த பாடங்களை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் சேர்த்து வைத்த சந்தோஷத்தை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ தயங்கி விடாதே. உன் குலதெய்வம் உனக்காகத்தான் சென்றிருக்கின்றார்கள். அப்படியானால் இதை உனக்கு இன்று தெரியப்படுத்துவதற்கு என்ன காரணம் என்று நினைத்தாயா?
உன் குலதெய்வம் உனக்கு உணர்த்துகிறது. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகின்றது. நான் அதனை சரியாக செய்து முடிக்க சென்று இருக்கின்றேன் என்று. இதை கேட்டாவது என் குழந்தை நீ மகிழ்ச்சி அடைய வேண்டும். இதை கேட்டாவது என் குழந்தை மனதளவில் நீ சந்தோஷப்பட வேண்டும். உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் வேறறுத்து தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் இந்த வாழ்க்கையில் விட்டு உன்னோடு நான் இருப்பதை நீ புரிந்து எப்பொழுதும் பேரானந்தப்பட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடரட்டும். பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கை என்றால் என்ன என்பதனை உனக்கு சொல்லிக் கொடுக்கட்டும். இதுவரையிலும் பட்டதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நிறைவான பலன்களை உறுதியாக கொடுக்க வேண்டும் அல்லவா? நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் சேர்த்து வைத்த ஒரு சந்தோஷத்தை நீ உறுதியாக பெற வேண்டும் அல்லவா? அப்படி நீ பெறும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து உனக்கு கிடைக்கின்ற பேரதிசயங்களை எப்பொழுதும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நிறைவான சிந்தனைகளோடு நீ எல்லா விஷயங்களையும் கவனமான நம்பிக்கையை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. உன் குலதெய்வத்தின் அருள் உனக்கு கிடைத்திருக்கிறது. உன் குலதெய்வமே உன்னிடத்தில் வந்து ஒரு விஷயத்தை சொல்ல சொல்லி இந்த சாயப்பா என்னை அனுப்பி இருக்கின்றது. இதைவிட உனக்கு வேறு என்ன வேண்டும்? இதைவிட வேறு என்ன விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய்? உன்னோடு நான் இருக்கும்போது உனக்கு வேண்டிய எல்லாமுமாக இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்கள் நடத்திட நான் துணிந்து நிற்கும் பொழுது உனக்கு நடத்துவதையெல்லாம் நான் சரியாக நடத்தி கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் சாயப்பா நான் இருக்கும்போது என் குழந்தை நீ எதற்கும் கலங்க வேண்டாம். உன் சாயப்பா நான் இருக்கும்போது என் குழந்தை நீ எந்த சூழ்நிலையிலும் நீ எதற்காகவும் வருந்தி நிற்க வேண்டாம். உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரங்களை நீ எப்போதும் உன் வசமாக்கிக் கொள்ள துணிந்து உன்னோடு நான் வருகின்ற இந்த தருணங்களை எப்பொழுதும் என் குழந்தை நீ உனக்கே உனக்கானதாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நடந்து முடிந்தது எல்லாமும் நடந்ததாகவே இருக்கட்டும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையும் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து உனதாக்க நீ முயற்சிகளை செய்ய வேண்டும் அல்லவா? இனி இந்த சூழ்ச்சிகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற துரோகங்களை எல்லாம் உன்னை விட்டு அழிந்து உனக்கு வேண்டியதை எல்லாம் சர்வ நிச்சயமாக முழுமையாக நடத்தி கொடுக்க வேண்டிய நடக்கக்கூடிய இந்த நல்ல விஷயங்களை ஒருபொழுதும் நீ விட்டு விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.